ஆடூர் நிறைமதி ரோட்ல பஞ்சமுகம் வராகியம்மா. நாங்கள் எனக்கு சாமி வந்து எனக்கு இங்கே ஆலயம் கட்டணும்னு சொன்னாங்க. இவங்க மேற்கு பக்கம் இருக்காங்க, அவங்க வடக்கு பக்கம் இருக்காங்க. இங்கே வந்து மஞ்சள் அரைச்சி பூசினா அவங்கவுங்க கஷ்டத்தை தீரும். நாங்கள் இங்கேயே வச்சுருக்கோம், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கேயே வந்து எல்லாரும் வாங்கிக்கலாம். அவங்கவுங்க கஷ்டத்தையும் வந்து இந்த அம்மாட்ட ஜலம் வாராகிட்ட வந்து சொல்லிட்டு போனால் நல்லது. பஞ்சமுகம் வாராகி அம்மாட்டையும் சொன்னால் நல்லது. எல்லாரும் மீண்டும் மீண்டும் எங்கள் ஆலயத்துக்கு வரணும். எல்லாரும் நல்லா.
சேலத்துலேருந்து வரேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க தான் கூட்டிகிட்டு வந்தாங்க அந்த கோயிலுக்கு. நினச்சதெல்லாம் நடக்குது. நமக்கு அப்படி மனசில் கஷ்டம் இருந்துச்சுன்னா மஞ்சள் அரைச்சி அம்மனுக்கு பூசிட்டா நினச்சதெல்லாம் நடக்குது.
என் பேர் தீபா, பெருவங்கூர் வாராகி அம்மன் கோயில் வந்திருக்கேன். இங்க மஞ்சள் அரிசி பூசினா நல்லது நடக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாரும் வாங்க.
சின்ன சேலிருந்து வரோங்க. அஞ்சு விதமான வராய்க்கா அம்மாவுக்கு அந்த மஞ்சள் வச்சு நசுக்கி அதுக்கு வந்து கடலோட தண்ணி வச்சு அதை பூ அரைச்சி அதில் பூசி விட்டா நம்ம கிரகமெல்லாம் குறைஞ்சிரும், நம்ம கஷ்டமெல்லாம் குறைஞ்சிரும். வந்து அது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நாற்பத்தி எட்டு நாள் ஆயிடுச்சு இன்னைக்கு. இன்னைக்கு முதல் பூ ரெண்டாவது பூஜை நடந்துச்சு.